அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புரட்டாசி இருபத்தைந்து சனிக்கிழமை. இன்று தேய்பிறை பஞ்சமி நாள். இன்று உங்கள் வீட்டில் மாலை ஆறு பத்திலிருந்து ஒன்பது முப்பது மணிக்குள் ஏதாவது ஒரு மணி நேரம் அன்னை வராகி தாயை நினைத்து நான் சொல்லும் முறைப்படி நீங்கள் தீபம் ஏற்றினால் நிச்சயம் அன்னையின் அருளால் உங்கள் துன்பங்களும் கஷ்டங்களும் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போகும். இன்று புரட்டாசி சனிக்கிழமை. இன்று பெருமாளுக்கு நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும்னு ஏற்கனவே தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த வழிபாட்டை முடிச்சிட்டு இந்த தீப வழிபாட்டை செய்யுங்க. தேய்பிறை பஞ்சமி, புரட்டாசியில் வரும் பஞ்சமி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. மாலை ஆறு பத்துலேருந்து ஒன்பது முப்பதுக்குள்ளே எப்போனாலும் செய்யலாம். பூஜை அறையில் அல்லது ஹாலில் கூட இந்த தீபம் ஏற்றலாம். ஒரு நாற்காலியில் ஒரு சிறிய தட்டு, அதற்கு மேலே கொஞ்சம் வாசனை பூக்கள் போட்டுக்கோங்க. ஒரு விளக்கு எடுத்துக்கோங்க. அது எந்த விளக்காக இருந்தாலும் சரி, அந்த விளக்கில் ஐந்து இடத்துல சந்தன குங்குமம் போட்டு அந்த விளக்கில் நமது ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி வையுங்கள். தீபம் ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்பாக ஏதாவது கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு அந்த தீபத்தின் சுடரொளியை பார்த்து அன்னை வராகி தேவியை தரிசனம் செய்யுங்கள். அவ்வாறு தரிசனம் செய்துவிட்டு அந்த தீபத்தை நீங்கள் ஐந்து முறை வலம் வர வேண்டும். அவ்வாறு வலம் வரும் பொழுது ஓம் நமோ வராகி தாயே போற்றி, ஓம் நமோ வராகி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே வலம் வரணும். ஐந்து முறை வலம் வந்துட்டு மீண்டும் தீபத்தின் சுடரொளியில் அன்னையை தரிசனம் செய்து உங்கள் பிரார்த்தனையை வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் அன்னையின் அருளால் உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். ஒரு மணி நேரம் இந்த தீபம் எரியட்டும். அதன் பிறகு அந்த விளக்கை எங்கே எடுத்து வைக்கணுமோ குளிர வைத்து எடுத்து வைத்து விடலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்று தேய்பிறை பஞ்சமி. அன்னதானம் செய்தால் அன்னையின் அருள் முழுமையாக கிடைக்கும். முடிந்தால் அன்னதானம் செய்யுங்கள் அல்லது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழுவுக்கு உதவுங்கள். அன்பு சொந்தங்களே, தீபாவளி அன்று அதிகாலை, அதாவது இருபதாம் தேதி அதிகாலை அதர்வண வேத முறைப்படி குபேர உபாசனை, உங்கள் குடும்பத்தின் தலையெழுத்தை மாற்றும் குபேர மந்திரத்தையும் உபாசனையும் மூன்று பாடங்களாக தரப்போகின்றேன். லக்ஷ்மி குபேர குடுவை வாங்கும் அத்துணை பேருக்கும் இன்னும் ஒன்பது நாட்களே உள்ளன. உங்கள் குடும்பத்தின் குடுவைக்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். குடுவை மட்டும் வாங்கினால் போதும், குபேர உபாசனைக்கு எந்த கட்டணமும் கிடையாது. தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீபாவளின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.